தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
அதிமுக பாஜக இடையே கடந்த ஏப்ரல் மாதம் கூட்டணி உறுதியானது. அதிமுகவுடன் கூட்டணி உருவான பிறகு பாஜக தங்களை கண்டுகொள்ளவில்லை என்று கருதிய ஓபிஎஸ் அணி மற்றும் டிடிவி தினகரனின் அமமுக கட்சி பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தன. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அதிமுகவுக்குள் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan திடீரென போர்க்கொடி பிடித்தார். கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும், பத்து நாள் தான் கெடு, இல்லையென்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு கெடு விதித்தார். இது பற்றி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பழனிசாமி கட்சி சட்டத்திட்டங்களை மீறி நடந்ததாக கூறி Sengottaiyan வசம் இருந்த அனைத்து பதவிகளையும் பறித்தார். இப்படி அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் அதிமுகவிலும் அதிமுக பாஜக கூட்டணியிலும் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த நிலையில்தான் ஹரித்வார் செல்வதாக கூறிவிட்டு புறப்பட்ட Sengottaiyan டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா நிர்மலாவை சந்தித்து பேசினார். அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்பது தொடர்பான பாஜக தலைவர்களுடன் பேசியதாக பேட்டியளித்தார். Sengottaiyan அமித்ஷா சந்திப்பு பழனிசாமிக்கு அதிருப்தி ஏற்படுத்தியது. பிரச்சாரத்தில் பேசும்போது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை எந்த காரணத்தை கொண்டும் சேர்க்க மாட்டோம் என்று அதிரடியாக அறிவித்தார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவுக்கு மட்டும் இன்றி பாஜகவுக்கும் இந்த மெசேஜ் போக வேண்டும் என்பதற்காக தான் பழனிசாமி இப்படி பேசினார் என்று அரசியல் நிபுணர்கள் கூறினர். இவ்வளவு பரபரப்புக்கு நடுவே பழனிசாமி டெல்லி பறந்தார். துணை ஜனாதிபதியாக தேர்வான சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து சொன்னார். அதன் பிறகு பழனிசாமி கார் டெல்லியில் உள்ள அமித்ஷா வீட்டிற்கு போனது. அவருடன் Thambidurai Velumani, C V Shanmugam, K P Munusamy ஆகியோரும் சென்றனர். இவர்கள் அனைவரும் அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தமிழகம் தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றை அமித்ஷாவிடம் பழனிசாமி வழங்கினார். அதேபோல் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்றும் அதிமுக சார்பில் வலியுறுத்தினார். அதன் பிறகு மற்றவர்கள் அமித்ஷா வீட்டில் இருந்து கிளம்பிவிட்டனர். அமித்ஷாவும் பழனிசாமியும் மட்டும் தனியாக சந்தித்து பேசினர். கிட்டத்தட்ட இருபது நிமிடம் சந்திப்பு நடந்தது. Sengottaiyan, O P S, TTV Dhinakaran, Sasikala விவகாரம் தொடர்பாக பழனிசாமி பேசியிருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கியவர்களை எந்த காரணம் கொண்டும் மீண்டும் சேர்க்க வாய்ப்பே இல்லை என்றும், தொண்டர்கள் எடுக்கும் முடிவை மீறி செயல்பட முடியாது, அது கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்றும் திட்டவட்டமாக பழனிசாமி கூறியுள்ளார். Sengottaiyan இடம் பேசியது தொடர்பாக தனது அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளார். கட்சி கூட்டணி தொடர்பாக என்ன விஷயம் என்றாலும் பொதுச் செயலாளர் என்ற முறையில் தன்னை அழைத்து பேச வேண்டும் என்றும் அமித்ஷாவிடம் கேட்டுக்கொண்டார். கூட்டணியை பலப்படுத்துவது தொடர்பாகவும் தேர்தல் வியூகங்கள் தொடர்பாகவும் இரண்டு பேரும் ஆலோசனை நடத்தினர். அப்போது அதிமுக பாஜக கூட்டாக பிரச்சாரம் செய்தால் நல்ல வரவேற்பு கிடைக்கும், எனவே கூட்டாக பிரச்சார திட்டங்களை வகுக்கலாம் என்று பழனிசாமி தனது விருப்பத்தை கூறியிருக்கிறார். பழனிசாமி சொன்னதையெல்லாம் அமித்ஷா பொறுமையாக கேட்டுக்கொண்டதாக டில்லி வட்டாரம் கூறியது.